Welcome to Global Public Service channel. இன்று நாம் முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோவிற்குள் போகலாம்.
இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்தியா முழுக்க டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே இந்த ஐந்து திட்டங்களை வந்து பார்த்தா முடிய போகுதுங்க. ஸோ டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே பொதுமக்கள் கட்டாயமாக இதை நீங்கள் பண்ணுற மாரி இருக்கும். இல்லை அப்படின்னா பல பிரச்சனைகள் நீங்கள் சந்திக்க நேரிடும். இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதாவது மத்திய அரசு சார்பில் இந்த வருஷம் இயர் எண்டுக்குள்ளே ஒரு ஐந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த ஐந்து ஸ்கீமே வந்து பார்த்தா டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே கம்ப்ளீட் ஆக போகுது. ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு அது எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக பண்ணுற மாரி இருக்கும். ஸோ மொதல் அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டு கூட பேன் கார்டை லிங்க் பண்ண சொல்லி மத்திய அரசு பல வருஷமாக வந்து பார்த்தா அறிவிச்சிட்டு வராங்க. இது வரைக்கும் நிறைய பேர் வந்து லிங்க் பண்ணாமல் இருக்கீங்க. வருமான வரித்துறை pan card வைத்திருக்கும் அனைவருக்கும் தங்களுடைய பேன் கார்டுடன் ஆதார் எண்ணை இணைப்பதை கட்டாயமாக்கி இருக்கிறது. நீங்கள் pan card வைத்திருந்தால் பெற்றிருந்தால் முதலில் வருமான வரித்துறை இணையதளத்துக்கு சென்று உங்களுடைய பேனுடன் ஆதார் இணைக்கப்பட்டிருக்கிறதா என்பதை பாருங்கள். இல்லையென்றால் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் இதனை இணைத்து விடுங்கள். டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் பேன் கார்டுடன் ஆதார் எண்ணை இணைக்கவில்லை அப்படின்னா உங்கள் பேன் கார்டு வந்து செயலிழந்து விடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் வருமான வரி கணக்கு தாக்கல் போன்ற எதுவுமே உங்களால் பண்ண முடியாது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆதார் கார்டு கூட pan card லிங்க் ஆயிருக்கா இல்லைன்ற மாதிரி ஆன்லைனில் செக் பண்ணிக்கோங்க. லிங்க் ஆயிருக்கா அப்படின்னா ஓகே, லிங்க் ஆகலை அப்படின்னா ஆயிரம் ரூபாய் நீங்கள் ஃபைன் அமௌண்ட்டை பேமெண்ட் பண்ணிவிட்டு சீக்கிரமாக லிங்க் பண்ண பாருங்கள். டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் பேன் கார்டு வந்து பார்த்தா செயலிழந்து போகும், யூஸ் ஆகாது அப்படின்றத உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மொதல் அப்டேட். ரெண்டாவது அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பரில் நீங்கள் முடிக்க வேண்டிய மற்றொரு முக்கியமான பணி உங்கள் தாமதமான வருமான வரி வருமானத்தை தாக்கல் செய்வது. அதாவது இன்கம் டேக்ஸ் வந்து ஃபைல் பண்ணியே ஆகணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து நிதியாண்டிற்கான உங்கள் வருமான வரி அதாவது ஐடிஆரை வந்து பார்த்தா நீங்கள் இன்னும் தாக்கல் செய்யாமல் இருக்கீங்க அப்படின்னா டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே அதை பண்ணியே ஆகணுங்க. தாமதமான கட்டணத்திற்கு உட்பட்டது. ஸோ உங்களுக்கு இல்லை அப்படின்னா ஃபைன் அமௌண்ட்லாம் நீங்கள் பேமெண்ட் பண்ணி தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஐயாயிரம் வரைக்கும் நீங்கள் ஃபைன் அமௌண்ட் பேமெண்ட் பண்ணணும் அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் இந்த இயர் எண்டுக்குள்ளே ஐடிஆர் ஃபைல் பண்ணாதவங்க சீக்கிரமாக வந்து ஃபைல் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ration card வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது ரேஷன் கார்டில் உள்ள எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸுமே இகேஒய்சி வந்து பண்ணுற மாதிரி இருக்கீங்க. அதுக்கான கடைசி தேதி டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே உங்கள் ரேஷன் கார்டுடன் கேஒய்சியை கண்டிப்பாக நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ பண்ணாதவங்க என்ன பண்ணலாம், முதல்ல நீங்கள் ரேஷன் கடைக்கு போயிட்டு உங்களுடைய ரேஷன் கார்டை காமிச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸில் எத்தனை பேர் இகேஒய்சி பண்ணியிருக்காங்க இல்லை அப்படின்ட்டு தான் அவங்க சொல்லிடுவாங்க. யாராச்சும் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னா யார் பண்ணலையோ அவங்கள மட்டும் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களே வந்து பார்த்தா அந்த கைரேகை வச்சு இகேஒய்சி அப்டேட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால் இயர் எண்டுக்குள்ளே ration card கூட ஸோ இகேஒய்சி பண்ணாதவங்க சீக்கிரமாக வந்து பண்ணிடுங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், மத்திய அரசின் பயிர் காப்பீட்டு திட்டம் வருது பாருங்கள். பிரதான் மந்திரி ஃபாசல் பீமா யோஜனா திட்டம், அதுக்கான கடைசி தேதி டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதிங்க. அதுக்குள்ளே நீங்கள் ஏதாச்சும் பயிர் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பயிருக்கு வந்து இன்சூரன்ஸ் வந்து பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏதாச்சும் மழையின் காரணமாக பயிர் சேதமடையுது அப்படின்னா நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாங்க. அதனால் அதுக்கான கடைசி தேதி டிசம்பர் முப்பத்தி ஒன்று. ஏதாச்சும் பயிர் வச்சுருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நியரஸ்ட்டாக இருக்க சிஎஸ்சி சென்டரில் போயிட்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே உங்கள் பயிருக்கு இன்சூரன்ஸ் காப்பீடு வந்து பண்ணிக்கோங்க. ஸோ ஃபைனலாக வந்து பாருங்கள், பிரதமர் வீட்டு வசதி திட்டம் பிஎஸ் ஆவாஸ் யோஜ் சாரி pm Awas Yojana திட்டம் இருக்குது பாருங்கள். வீடு வழங்கும் திட்டம். அந்த ஸ்கீமில் அதிகபட்சமாக வீடு கட்டுறதுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் உங்களுக்கு மானியம் கொடுக்குறாங்க. அதுக்கு அப்ளை பண்ணதுக்கான தேதியை வந்து கடைசி தேதி டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே விருப்பம் இருக்கவங்க ஆன்லைன் மூலமாக வந்து பார்த்தா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதாங்க உங்களுக்கான ஐந்து முக்கிய அறிவிப்புகள். ஸோ இந்த அஞ்சு அறிவிப்பையும் வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று தான் கடைசி தேதி. ஸோ சீக்கிரமாக செக் பண்ணி பார்த்துட்டு அந்த ஸ்கீம் அப்ளை பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. அதேமாரி அந்த வேலையை முடிக்காமல் இருக்கவங்க சீக்கிரமாக வந்து முடிக்க பாருங்கள். ஆல் the friends, கண்டிப்பாக இந்த பிடிச்ச லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நிலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.